தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு 30 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடலூர், விழுப்புரம், திருச்சி, தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட 18 மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு 30 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு 30 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக தமிழகம், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் மழையினுடைய அளவானது அதிகரித்து காணப்படுகிறது. அதிலும் குறிப்பாக அடுத்த 3 மணி நேரத்தில் சரியாக 1 மணிக்குள் தமிழகத்தை பொறுத்தவரை 30 மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதன்படி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் லேசானது முதல் கனமழைக்கான வாய்ப்பு அதிகம் உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. அதே போல டெல்டா மாவட்டங்கள் விருதுநகர், தூத்துக்குடி, புதுச்சேரி, காரைக்காலை ஒட்டிய பகுதிகள், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி ஆகிய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. அதிலும் குறிப்பாக சென்னை மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை நேற்றிலிருந்தே, அதாவது நேற்று மாலையிலிருந்தே லேசான மழையினுடைய அளவானது அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. வானம் இருண்டு காணப்பட்டது. காலை வேளைகளில் கூட வானம் இருண்டு காணப்பட்டது. ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலைத்தான் தொடர்ந்து நிலவி வருகிறது. அதிலும் குறிப்பாக நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய கனமழைக்கும் வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சென்னை.
லாவண்யா, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.